அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய திருச்சி தில்லைநகரில் இருக்கிற GGPS IAS அகாடமியோட சீஃப் ட்ரெயினர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரக்கு மற்றும் சேவை வரி, இங்கிலீஷில் GST அப்படின்னு சொல்லக்கூடிய குட்ஸ் அண்டு சர்வீஸ் டேக்ஸ். முதல்ல இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி டேக்ஸ் வரிகள்னால் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும். எதுக்காக வந்து ஒரு குடிமகன் வந்து வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா, ஒரு தனி மனிதருடைய வருமானத்தில் ஒரு சிறிதளவு வந்து பார்த்திங்கன்னா நாட்டோடைய பாதுகாப்புக்கும் சில தேவைகளுக்கும் வரி நம்ம கட்டாயம் செலுத்தணும். அப்படி வரின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் இரண்டு வகையான வரிகள் இருக்குது. ஒன்று வந்து நேரடி வரி, இன்னொன்று மறைமுக வரி. இந்த நேரடி வரி அப்படின்னா என்னதுன்னா டைரக்ட் டேக்ஸ். ஸோ என்னென்ன வரிகள் வந்து நேரடி வரிகளில் வரும்னா வருமான வரி, சொத்து வரி, நிறுவன வரி, இந்த மாதிரி வரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரடி வரியில் வரும். மறைமுக வரி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா கலால் வரி, சேவை வரி, உற்பத்தி வரி, இந்த மாதிரி வரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் டேக்ஸில் வந்து வரும், மறைமுக வரி. ஸோ மத்திய அரசால் வந்து என்னென்ன வரிகள் வந்து விதிக்கப்படுது அப்படின்னா இந்த கலால் வரி, சேவை வரி, கூடுதல் வரி, மத்திய விற்பனை வரி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசால் வந்து விதிக்கப்படுகிறது. அதே வந்து மாநில அரசுகள் சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா மதிப்பு கூட்டு வரி அப்படின்னு சொல்லக்கூடிய VAT tax, value added tax, கேளிக்கை வரி, பொழுதுபோக்கு வரி, மாநில நுழைவு வரி மற்றும் மாநில அரசினால் கூடுதலாக விதிக்கப்படும் இதர உபர வரிகள். ஸோ இந்த மாதிரி வரிகள் வந்து இவ்வளோ இருக்கிறனால ஒருத்தர் தொழில் தொடங்குறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படின்னா தொழிலில் எந்த அளவுக்கு அவருக்கு அறிவு இருக்கணுமோ அதே சார்ந்த அறிவு வந்து கண்டிப்பாக வந்து வரிகள்லேயும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ பல வரிகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அதனுடைய அறிவு வந்து கண்டிப்பாக இருக்கிறதில்ல. ஸோ இத்தனை வரிகளும் ஞாபகப்படுத்தி அதுபடி சில விதிகளை ஃபாலோ பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதனால வந்து பார்த்திங்கன்னா பல பேர் வந்து தொழில் தொடங்குறதுக்கே வந்து அச்சப்படுகிறார்கள். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னு தொழில் தொடங்கினாலும் கருப்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கருப்பு பணங்களை வந்து எப்படி வந்து பதுக்கிறது, வரி கட்டாமல் எப்படி தப்பிக்கிறது, வரி ஏய்ப்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் வந்து பண்ணுறாங்க. அப்போ நாட்டில் ஒரே மாதிரி வரியை வந்து விதிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து வரி கண்டிப்பாக கட்டுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த சரக்கு மற்றும் சேவை வரியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ நாடு முழுவதுக்கும் ஒரே மாதிரியான வரின்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் இது மிக எளிமையாக இருக்கும். முதல் தடவையாக இது மன்மோகன் சிங் காலத்தில் வந்து வந்தது. பட் ஆனால் சில தவறுகளால் வந்து பார்த்திங்கன்னா வர முடியாமலே போயிடுச்சு. பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நரேந்திர மோடி தலைமையேற்ற பிறகு இந்த அரசுகளால் கொண்டு வரும் மிகப்பெரிய சாதனையான இந்த மசோதா வந்து பார்த்திங்கன்னா சரக்கு மற்றும் சேவை வரி மசோதா. மசோதானா அப்படின்னா பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அவையில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அது மக்களவையாக இருந்தாலும் சரி, மாநிலங்களவையாக இருந்தாலும் சரி, லோக்சபா ஆர் ராஜ்யசபா. அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணது பெரும்பான்மையோட அடுத்த அவைக்கு போகணும். அடுத்த பெரும்பான்மையோட நிரூபிக்கப்பட்ட பிறகு அது திரும்ப குடியரசுத் தலைவரோட கையொப்பத்துக்கு போகும். அவர் அங்கீகாரம் கொடுத்த பிறகு இது சட்டமாக மாறும். அப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறது பேர் மசோதா. அது எல்லாரும் அக்செப்ட் பண்ண பிறகு அது சட்டம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு மற்றும் சேவை வரி மசோதா 2014 கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து மக்களவையில் வந்து லோக்சபாவில் டிசம்பர் மாதம் 2014 இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனால் சில காரணங்களால் இது மே மாதம் 2015 இது சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாராலையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பின்னர் அடுத்த அவையினால் ராஜ்யசபாவுக்கு இதை எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் சில பல காரணங்களால் இழுபறியிலே இது இருந்தது. பல விஷயங்களை வந்து மாற்றின பிறகு தான் இந்த வரி வந்து அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆனது. அப்படி என்னது லோக்சபாவில் ஈஸியாக பாஸ் ஆனது, ஏன் ராஜ்யசபாவில் இவ்வளோ தடுமாற்றம் அப்படின்னா, பெரும்பான்மையான அரசு பார்த்தீங்கன்னா பிஜேபிக்காரங்க எங்கே இருக்காங்கன்னா மக்களவையில் இருக்காங்க, லோக்சபாவில். ஆனால் மாநிலங்களவையில் ராஜ்யசபாவில் பிஜேபியோட பங்கு வெறும் 74 தான், காங்கிரஸோடது வெறும் 71 தான். ஸோ பெரும்பான்மையை நிரூபிக்கணும்னா மொத்தம் 245 சீட்டில் 123 சீட்டு அவங்களுக்கு தேவைப்படுது. இங்கே சீட்டுனா என்னென்னா அவ்வளோ ஓட் அப்படிங்கிற மாதிரி, அவ்வளோ ஆதரவுகள் மாதிரி அர்த்தம். அப்போ பிஜேபி வெறும் 74 வச்சுக்கிட்டு எதுவும் பண்ண முடியாது. அப்போ மற்ற கட்சிகளையும் சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமை அங்கே இருக்குது அவங்களுக்கு. ஸோ ஏடிஎம்கே அஇஅதிமுக பார்த்தீங்கன்னா 12 இருக்குது. அப்போ மற்ற கட்சிகளோட சப்போர்ட் மூலமாக தான் நிறைவேற்றப்பட முடியும். அதே மாதிரி மற்ற கட்சிகள் என்னென்ன சாராம்சங்களை மாற்ற சொன்னாங்களோ அதெல்லாம் மாற்றின பிறகு தான் நிறைவேறினது. அதனால தான் ராஜ்யசபாவில் 3 ஆகஸ்ட் 2016 சக்ஸஸ்ஃபுல்லாக அது நிறைவேறினது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அரசியல் சாசன சட்டத்தில் சில மாறுதல்கள் செய்கிற மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக மாநில அரசுடனும் இது கலந்துரையாடப்பட வேண்டும். மாநில அரசில் இருக்கக்கூடிய சட்டசபையில் பாதிக்கு பாதி இது நிறைவேறப்பட வேண்டும். அப்படி நிறைவேறினால் மட்டும்தான் இது வந்து சட்டமாக அங்கீகரிக்கப்படும். அப்படி என்னன்னா, ஏன்னா மாநில அரசுகளோட வரிகளையும் இது தலையிடுற மாதிரி இருக்குது இந்த மசோதா. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டோட ஒப்பீனியனும் கண்டிப்பாக வேணும். 50% ஸ்டேட்லேருந்து கண்டிப்பாக அக்செப்டன்ஸும் வேணும். சரி, இப்போ இதை பற்றி கொஞ்சம் இன்னும் தெளிவாக பார்க்கலாம். இந்த சரக்கு மற்றும் சேவை வரி இதில் என்ன அப்படி முக்கிய அம்சங்கள் அப்படி இருக்குன்னா, இந்த மத்திய அரசு விதிக்கக்கூடிய பல வரிகளும் மாநில அரசுகள் விதிக்கக்கூடிய பல வரிகளும் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு ஒரே மாதிரியான வரி கொண்டு வர போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் National Goods and Service Tax Appellate Tribunal அப்படின்னா மத்திய அளவில் தேசிய சரக்கு மற்றும் சேவை வரி மேல் முறையீட்டு நடுவர் மன்றம் ஒன்று அமைக்க போகிறாங்களாம். இது இல்லாமல் ஸ்டேட்டுக்குன்னு தனியாக GST tribunal அப்படின்னு ஒன்று அமைக்க போகிறாங்க. அப்படின்னா மாநிலத்தில் பிரத்யோகமாக மாநில சரக்கு மற்றும் சேவை வரிக்கான விசாரணை மன்றங்கள் வைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேசிய அளவில் ஜிஎஸ்டியோட தீர்ப்பாயம் ஒன்று, அதாவது ட்ரிபுனல் ஒன்று அமைக்க போகிறாங்க. இது 2 மாநிலத்துக்கு அப்படி இல்லைன்னா ஒரு மாநிலத்துக்கு என்றபடி இது அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனுடைய தலைவராக யார் இருப்பாங்கன்னா முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அம்சம் என்னன்னா கன்சியூமர் வெல்ஃபேர் ஃபண்ட், நுகர்வோர்களின் நலனை பாதுகாக்க நுகர்வோர் நல நிதியம் ஒன்று அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, கண்டிப்பாக தான். சரி, இவ்வளோ தூரம் வந்து டேக்ஸ் கம்மி பண்ணால் கண்டிப்பாக எல்லாரும் கட்டுவாங்க, நிறைய பேர் தொழில் தொடங்குவாங்க. இதனால நாட்டோட பொருளாதார வசதியில் 1% 2% மாறும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு எடுத்திருக்காங்க. சரி, வரி இப்பயும் கட்டாமல் வரி ஏய்ப்பு பண்ணால் என்ன நடக்கும்னா, இதை கண்டு பிடிச்சாங்கன்னா 5 வருடம் சிறை தண்டனை கட்டாயம் விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாரை வேணாலும் எப்போ வேணாலும் சோதனைகள் நடத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாநில அரசுகள் வரிகள் வந்து தலையிடுறதுனால மாநில அரசுக்கு வரி எதுவும் குறையுமா, இல்லை நஷ்ட ஈடு வருமா, இல்லை இழப்பீடு வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அதையும் இன்னொன்று ஒன்று சொல்கிறாங்க. முதல் 5 வருடங்களுக்கு நஷ்டம் வந்ததுன்னா அதில் 100% இழப்பீடு வந்து கொடுத்துட்றதாகவும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பெட்ரோலியம் பொருள், சில மதுபானங்கள் சம்மந்தப்பட்டதில் வந்து இந்த வரிகள் வந்து கண்டிப்பாக கிடையாது. அப்படிங்கும்போது இருக்கக்கூடிய பழைய வரிகள்லேயே அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இதில் வந்து நமக்கு பார்க்கும்போது என்னதுன்னா, இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த GST council அப்படின்னு ஒன்று இதில் இல்லை. ஸோ அது கொஞ்சம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி குழு. ஏன்னா இது வரி விதிக்கிறதும் சில முறைகள் வேணும்ல, இந்தந்த பொருளுக்கு இவ்வளோ விதிக்கணும் அப்படிங்கிற சில முறைப்பாடுகள் கண்டிப்பாக வேணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சில் இருந்தால் நல்லாயிருக்கும். சாஃப்ட்வேர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய மென்பொருள் வசதிகள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்ஃபோசிஸ் நிறுவனத்தை தான் எடுத்திருக்காங்க. ஆக மொத்தம் அது லோக்சபாலையும் நிறைவேறிடுச்சு, ராஜ்யசபாலையும் நிறைவேறிடுச்சு. அதே மாதிரி இப்போ மாநிலங்களை வந்து அனுப்பியிருக்காங்க. அப்படி மாநிலங்கள்னு பார்க்கும்போது முதல் மாநிலமாக அவங்களோட சட்டசபையில் ஏற்றினது வந்து எதுனா அஸ்ஸாம் மாநிலம். அவங்க ஏற்றப்பட்ட தேதி வந்து பார்த்திங்கன்னா 12 ஆகஸ்ட் 2016. ஸோ முதல் தடவையாக இதுக்கு வந்து அவங்க அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஏன் வந்து ராஜ்யசபாவில் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா சில விதிமுறைகளை மாற்ற சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வளர்ந்து வர மாநிலத்துக்கும் வளர்ந்த மாநிலத்துக்கும் ரொம்ப கீழே இருக்கக்கூடிய மாநிலத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ இப்படி இருக்கும்போது எங்களோட பொருளாதாரம் வந்து நாங்கள் வளர்ந்து வரக்கூடிய மாநிலமாக இருந்து எங்களோட பொருளாதாரம் கண்டிப்பாக இதனால் பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சில வரி சலுகைகளை கொடுத்தா கண்டிப்பாக அதை நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த சீர்திருத்தங்கள்லாம் பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. ஸோ இதை பற்றி இன்னும் சில தகவல் கொடுக்கணும்னா, இது வந்து எந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருதுன்னா 122வது சட்ட திருத்த மசோதா அதில் வருது. சில ஷரத்துகள் வந்து கண்டிப்பாக அதில் ஆட் ஆகும். சில ஷரத்துக்கள்னால் விதிகள் சிலது ஆட் ஆகும், சில பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும். எதுலன்னா கன்கரண்ட் லிஸ்ட், பொது பட்டியல் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்கரண்ட் லிஸ்ட்டில் சில இது வந்து ஆட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த GST வரிகள்னால என்ன ஒரு பெனிஃபிட்ஸ்னால் 25% இருக்கக்கூடிய வரிகள் வந்து கண்டிப்பாக குறையும். ஆனால் அதே சமயம் 15% இருக்கக்கூடிய வரிகள் வந்து கண்டிப்பாக உயரும். ஏன்னா இவங்க கொடுக்கக்கூடிய வரி விதிப்பு வந்து எப்படி இருக்க போகுதுன்னா 18% 20% வரை இந்த வரிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு இது எப்போ இம்ப்ளிமெண்டேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1 ஏப்ரல் 2017 இந்த வரி வரத்துக்குரிய பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அப்போ இது வந்து ஒரு பின்தங்கிய மாநிலத்துக்கு வந்து இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். பட் ஆனால் வளர்ந்து வரக்கூடிய மாநிலத்துக்கு வந்து இது எந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. ஆக மொத்தம் நுகர்வோர்கள் ஆன நாம் கண்டிப்பாக இதனால் வந்து பல பயன்கள் பெறுவோம். அதே சமயம் இந்த 15% இருக்கக்கூடிய வரிகள் வந்து உயர்த்தப்படும் கண்டிப்பாக. ஏன்னா 18லேருந்து 20%க்குள்ளே அந்த நிறுத்த போகிறாங்க. அப்படின்னா இப்போ 15% டேக்ஸ் இருக்கக்கூடியது, 16% டேக்ஸ் இருக்கக்கூடியதெல்லாம் கண்டிப்பாக 18%க்கு ரைஸ் ஆகும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபோனு, இந்த முக்கியமான சில விளம்பரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் கூட வரப்போகுதுன்னு அர்த்தம். எது எப்படியோ நாட்டுக்கு நல்லதுன்னா கண்டிப்பாக அது நமக்கும் நல்லது தான். Thank you.